வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இறை நிலையை நோக்கிய ஒரு மிக தெளிவான பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு செயல் என்பது இயற்கையை, வாழ்க்கையை புரிந்து செயல்படுவது என்பது. இந்த இயற்கையிலே வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்களைத்தான் நமது மகான்கள் தத்துவம் என்று நமக்கு விளக்கியிருக்கிறார்கள். நிறைய தத்துவங்கள், தத்துவ இயல் என்று நாம் பேசுவதெல்லாம் இயற்கையில் இருக்கிற உண்மைகள், சாதாரண மனிதனுக்கு புலப்படாத உண்மைகளை சிந்தனையில் உயர்ந்த அறிவில் சிறந்த மகான்கள், யோகிகள், ஞானிகள் அதை புரிந்து நமக்கு விளக்கியிருக்கிறார்கள். அதிலே ஒரு மிக முக்கியமான ஒரு புரிதல் என்பது, மனம் சார்ந்த ஒரு புரிதல் என்பது, நம்முடைய மனம் என்பது என்ன என்று நாம் சிந்தித்தோமானால், கோடிக்கணக்கான எண்ணங்களுடைய தொகுப்பு. அதைத்தான் மனம் என்று நாம சொல்கிறோம். இந்த மனம் போலதான் வாழ்க்கை என்றும் நாம சொல்கிறோம். அதனால் இந்த மனதை பற்றி நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக ஆழமாக சிந்தித்து தெளிவு பெற்று அதை பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை பெற முடியும். அதை தெரியாமல் அதை பயன்படுத்தும் போது நாம் அதில் நிறைய துன்பத்தை உணர வேண்டி. அப்ப இந்த மன துன்பம் தான் நம்ம வாழ்க்கையுடைய துன்பமாக மாற்றம் பெறுகிறது. இன்னும் அந்த மன துன்பம் நம்ம உடல் நலத்தையும் கெடுக்கிறது. மன துன்பம் நம்முடைய உறவுகளில் இணக்கத்தை கெடுக்கிறது. மன துன்பம் நம்ம வாழ்க்கையவே சிதைக்கிறது என்று சொன்னால் மாற்று கருத்து இல்லை. அப்ப மனம் பற்றிய ஒரு தெளிவான விளக்கமும் புரிதலும் நம்மகிட்ட இருக்கணும். அதாவது மனதை ஒரு கேமராவை கூட கற்பனை பண்ணுங்களேன். இப்போ கேமரா ஆன் பண்றீங்க, ஆன் பண்ண உடனேயும் அதை பார்க்கிற ஆன் பண்ண உடனேயும் வீடியோ ஆஃப் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அதற்குள்ள இருக்கிற மெமரி கார்டில் அது பார்க்கறது எல்லாத்தையும் உள்ள ரெக்கார்டு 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 பண்ணிகிட்டே இருக்கு. அப்போ அந்த ரெக்கார்டு பண்ணக்கூடிய கார்டு இருக்கு இல்லையா, அதுதான் நம்முடைய கருமையம். இந்த கேமரா தான் நம்மளுடைய கண்ணு. இப்போ கண்ணில் அதை எதையெல்லாம் பார்க்குதோ எல்லாத்தையும் உள்ளே கொண்டு போய் கருமையத்தில் ரெக்கார்டு பண்ணி வச்சிருது. அதே போல் காதில் என்னவெல்லாம் நம்ம கேட்குறோமோ எல்லாம் உள்ளே போய் ரெக்கார்டு ஆயிக்குது. மூக்குல நுகர்வது, தோலிலே உணர்வது, நாக்கிலே சுவை உணர்வு என்று 5 புலன்கள் மூலமாக இது எதையெல்லாம் பெற்றதோ எல்லாத்தையும் உள்ள போய் ரெக்கார்ட் பண்ணிக்குது. இன்னும் நம்ம மூளையில சிந்திக்கக்கூடியவற்றையும் இந்த கருமையம் பதிவு செய்து கொள்கிறது. அப்போ இந்த 5 புலன்கள் மற்றும் மன இயக்கமாகிய எல்லாவற்றையும் நம்முடைய கருமையம் பதிவு செய்கிறது. இதில் நாம் இந்த ஜென்மத்திலே செய்த பதிவுகளும் உள்ள பதிவாக இருக்கிறது. இன்னும் பல பல ஜென்மங்களிலே செய்த பதிவுகளும் பதிவாக இருக்கிறது.
அப்போ ஒரு மனிதனுடைய தன்மை என்பது எதை பொறுத்து இருக்குன்னா, இந்த பதிவுகளை பொறுத்து தான் இருக்கு. இந்த பதிவுகளிலே அவன் நல்ல பதிவுகளையே பதிவு செய்திருப்பானேயானால், நல்லவற்றை பார்ப்பது, நல்லவற்றை கேட்பது, நல்லவற்றை சொல்வது, நல்லவற்றை செய்வது, நல்லவற்றை சிந்திப்பதாகவே இருப்பானேயானால், அவனுடைய கருமைய பதிவுகள் தூய்மையாக இருக்கும். அந்த கருமைய பதிவுகள் தூய்மையாக இருப்பதனுடைய காரணத்தினாலே அவனுடைய எண்ணம் சொல் செயலும் தூய்மையாக இருக்கும். ஏன்னா அந்த கருமையத்திலிருந்து எழுச்சி பெறுவது தானே எண்ணங்களாக வருகிறது. அப்ப அந்த எண்ணத்திற்கு மூலம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, எதை வச்சு நம்ம எண்ணம் உருவாகுதுன்னா, நாம முற்காலத்திலே பெற்ற அனுபவங்களை வைத்து தான் அந்த ரெக்கார்டு நடக்குது. அப்ப அந்த அனுபவங்களிலே இரண்டு விதமான அனுபவங்கள், நன்று தீது என்று இரண்டு வித அனுபவங்களை நாம் பெற்றிருக்கிறோம். அப்ப அதை பொறுத்து நம்ம மனம் சிந்திப்பதற்கு ஆரம்பிக்குது. மீண்டும் உதாரணத்திற்கு நான் உங்களிடம் பேசுகிறேன், இந்த மாதிரி இந்த யோகா பயிற்சிக்கு வந்தால் இவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்னு நான் பேசி வைக்கிறேன். பேசும்போது இதை பற்றி ஒரு நல்ல பதிவு உங்களுக்குள்ள பதியுது. அப்புறம் ஒரு சூழல் உங்களுக்கு யாரோ ஒருத்தர் நீங்கள் இந்த யோகா பயிற்சிக்கு இங்கே போகலாமா அப்படின்னு கேட்டால், இந்த நல்ல பதிவு உங்களுக்குள்ள செயல்பட்டு கண்டிப்பாக போகணும், அன்னைக்கு கூட நான் இதை பற்றி கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி உங்களுக்கு அங்கே அதை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இன்னும் அதை பற்றிய ஒரு மகிழ்ச்சியான உணர்வையும் இது ஏற்படுத்துது. இதே இன்னொரு நபர் அந்த யோகாக்கெல்லாம் போகக்கூடாதுப்பா, அங்கே போனால் அது அப்படி இது இப்படி, அங்கே போனால் அதை பண்ணக்கூடாதுமாங்க, இதை பண்ணக்கூடாதுமாங்க, நான்வெஜ் சாப்பிட வேணான்னு சொல்கிறாங்க, அவங்க குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வர சொல்லிடுவாங்க, அது நமக்கு செட் ஆகாது, அப்படியெல்லாம் ஏதோ சொல்லி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவருடைய கருமையத்திலே இந்த மாதிரி தவறான பதிவு யோக பயிற்சி பற்றி இருக்கிறதுனால, இப்போ இதே செய்தி இந்த மாதிரி ஒரு வகுப்புக்கு நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் என்ன சொல்லுவார்னா, ஐயோ அங்கெல்லாம் போகக்கூடாது, அங்கே அவருக்கு ஒரு துன்ப உணர்வுக்கான ஒரு பதிவும் இதை பற்றி ஒரு வெறுப்புணர்வும் ஏற்படும். அப்ப சொல்லப்பட்ட செய்தி என்னவோ ஒன்றுதான், ஆனால் எனக்குள்ள இருக்கிற பதிவுகள் இதை நல்லதாகவோ கெட்டதாகவோ பார்த்து இன்பத்தையோ துன்பத்தையோ கொடுக்கிற மாதிரி மாறுகிறது.
அப்ப இதில் எது உண்மை என்று நாம் ஆய்வு செய்து தேர்ந்து விட்டோமானால் இந்த இன்ப துன்ப உணர்விலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள முடியும். அதனாலதான் சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்வார்கள். அந்த தீர விசாரிப்பது தான் ஆறாவது அறிவு, மனிதனுக்கு இருக்கிற ஒரு சிந்தனை அறிவு என்று சொல்லலாம். அதாவது இந்த உலகத்திலே எந்த ஒரு செயலுமே தவறு என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா ஒருவர் கண்ணோட்டத்திலே தவறு என்பது இன்னொருவருடைய கண்ணோட்டத்திலே சரியாக இருக்கும். அதாவது நான் உங்களுக்கு இந்த உதாரணம் சொல்லியிருக்கேனா அப்படின்னு தெரியல. இந்திய தேசத்தினுடைய சுதந்திர காலங்களிலே சில இந்திய நபர்கள் அந்த ஆங்கிலேயர்களை கொன்றார்கள். அப்படி கொன்றவர்களை நாம தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று இன்று வரை நாம் பெருமையாக பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த நபர்களை வெள்ளையர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த உலகத்தினுடைய ஒரு பக்கத்திலே இவரை நாம் தியாகி என்று சொல்கிறோம், அவரை நாம் அங்கு தீவிரவாதி என்று சொல்கிறோம். இதே இந்த தியாகி கொன்ற நபர் ஒருவர் இருக்கிறாரே, அவரை நாம தவறான நபராக, எங்கள் நாட்டிற்கு துன்பம் கொடுத்த நபராக, தீய நபராக பார்க்கிறோம். அந்த நபரை அந்த நாட்டுக்காரர்கள் தியாகியாக பார்க்கிறார்கள். இந்த கண்ணோட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்முடைய பார்வை இடத்திற்கு தகுந்தாற் போல மாறி நிற்கிறது. அப்போ இயற்கையில ஒவ்வொரு செயலும் சரியாக தான் நடத்தப்பட்டிருக்கிறது. இது சரியான கண்ணோட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா இங்க எதுவுமே தவறு இல்லை என்ற ஒரு புரிதலுக்கு நாம வந்து விடுவோம். அந்த காலத்திற்கு, இடத்திற்கு, தேவைக்கு ஒப்ப அந்த செயல்களை பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு வரணும்.
அதாவது மது அருந்துவது என்பது இங்கு தீய பழக்கம் என்று சொல்கிறோம். மேலை நாடுகளிலே அது நல்ல பழக்கம் இல்லையா? இந்த வெப்பதேசத்திலே கோட் சூட் அணிவது தீயது என்று சொல்கிறோம். ஆனால் வெளிநாடுகளிலே அதை நல்ல பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அப்போ ஒரு இடத்திற்கு பொருந்துவது இன்னொரு இடத்திற்கு பொருந்தாமல் இருக்கலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. பட் நல்லது தீயது என்று நாம் எதையும் பிரிக்க முடியாது. அந்த மாதிரி சொல்லுவாங்க, எந்தெந்த காலத்தோ இடம் காலம் தேவை இவை எப்ப தோன்றியன எத்தனையோ செயல்கள். அந்த செயல் அக்கருத்து இன்று சிந்தனைக்கோ அறிவிற்கோ துன்பம் அளிக்குமெனில் தவிர்ப்போம். முன்னோர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னு இங்க செய்யணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? நமக்கு தேவையாக இருந்தால் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, தேவையில்லாட்டி தவிர்த்து கொள்ளுங்க. அப்ப இந்த மாதிரி பல்வேறு பழக்கங்கள், தேவையற்ற பழக்கங்கள்ல நாம ஆட்பட்டு இருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில. அது எல்லாமே நம்முடைய மனதினுடைய பதிவுகள் தான். அதெல்லாமே மனதினுடைய பதிவுகள் தான். அப்ப அந்த பதிவுகள் மாறி அமையும் போது இவற்றை நாம பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்காது. இப்ப அந்த நபர்கிட்ட யோக பயிற்சியை பற்றி தவறாக புரிந்திருக்கிற நபர்கிட்ட நாம் உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் தெளிவுபடுத்தி, இது இந்த மாதிரி, இது இப்படி இருக்கு, இப்படி நீங்க எடுத்துக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு புரிதலுக்கு ஏற்படுத்திட்டா, அவருடைய மனதிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டால் அதற்கப்புறம் அந்த யோக பயிற்சியை பற்றிய ஒரு நேர்மறையான சிந்தனை அவருக்கு உருவாக்கப்பட்டுவிடும். அப்போ எல்லாமே நம்ம மனதிற்குள்ளதான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொல்றதுக்கு வர்றேன். நம்ம மனம்தான் ஒன்றை விரும்புகிறது, நம் மனம்தான் ஒன்றை வெறுக்கிறது. பொருள் ஒன்றுதான், ஆனால் உங்கள் மனம் விரும்புகிறதா வெறுக்கிறதா என்பது உங்களை பொறுத்தது, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பதிவை பொறுத்தது என்று சொல்லலாம். மனம் என்பது என்ன? அந்த பதிவினுடைய வெளிப்பாடு தானே. அப்போ அந்த பதிவுகள் நேர்மறையாக இருந்தால் உங்கள் மனம் விரும்புகிறது, அந்த பதிவுகள் எதிர்மறையாக இருந்தால் உங்கள் மனம் வெறுக்கிறது. அப்போ கடந்த கால பதிவுகளை கொண்டுதான் நம்ம வாழ்க்கையில நல்லது கெட்டது என்பதை தீர்மானித்து செயல்படுகிறோம்.
அப்போ இயற்கையில் நடப்பது எல்லாமே சரியான நிகழ்வு என்ற ஒரு புரிதல் தான் இயற்கை தத்துவத்தினுடைய உச்சநிலை. எல்லாம் வல்ல இறையாற்றலே எல்லா செயலையும் செய்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே அதற்கு தவறு என்று ஒன்றை செய்ய தெரியாது. அப்ப நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே இந்த இறை ஆற்றலால் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிற செயல்கள். எதற்கு? நாம் செய்த செயல்களுக்கு விளைவாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அது எல்லாமே மிக துல்லியமாக அந்த நன்மைகளை எல்லாம் அது செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அவற்றிலே குறை காண்பது என்பதுதான் மனிதன் இருக்கிற மிகப்பெரிய ஒரு தவறு. அப்ப இந்த தியானம் என்ன செய்கிறது நமக்கு என்று சிந்தித்தோமானால், இது போன்ற பதிவுகளை எல்லாம் அது செயல்பட விடாமல் தடுக்கிறது. என் அறிவு கெட்டு என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். நம்ம வாழ்த்தும் போது இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் என்று நம்ம சொல்றோம். அந்த இடத்துல நமக்கு யாரையுமே நினைக்க தோணுவதில்லை. ஏன்னா நமக்கு இன்னல் புரிவோர் என்பவர்கள் நம்ம கர்ம வினையை கழிப்பவர்களாக இருக்கிறதுனால நாம யாரையும் எதிரிகளாக நினைக்க வேண்டிய தன்மை நமக்கு இல்லை. நம்மைய மற்ற யாராவது நினைக்கலாமே ஒழிய நாம யாரையும் எதிரிகளாக நினைக்க வேண்டாம். ஆன்மீகத்தினுடைய அடிப்படையே அங்கதான் இருக்கு. ஒருவர் ஆன்மீகத்திலே உயரணும்னா அதற்கு சில தகுதிகள்ல மிக முக்கியமான தகுதி யாரையும் பகைவராக பார்க்காத ஒரு தன்மை அவசியம். மற்ற எல்லா நற்குணங்கள் இருந்தும் இது இல்லை அப்படின்னா அவர் ஆன்மீகத்தில் இல்லை, வாழ்க்கையிலேயே உயர முடியாது. அப்ப இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த இயற்கை தத்துவத்தை நம்ம சரியாக புரிந்து கொள்வதில்லை. அதனால நமக்கு அந்த வெறுப்பு மனப்பான்மை இருக்கிறது. அதனால் துன்ப உணர்வை நாம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ இயற்கை தான் எல்லாவற்றையும் மிக துல்லியமாக திட்டமிட்டு நடத்துகிறது என்ற ஒரு உண்மையை புரியும் போது நமக்கு யார் மேலேயும் ஒரு வெறுப்புணர்வு என்று ஒன்று ஏற்படாது. அந்த நிலைக்கு நம்மை அழைத்து செல்வதுதான் மகரிஷி அவர்கள் கொடுத்த துரியாதீதம் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த தியானம். நான் நிச்சயமா சொல்லுவேன், இந்த தியானத்தினுடைய ஆற்றல் மிக மிக அதிகம்.
அப்ப அந்த துரியாதீத தவம் நாம் செய்யும் போது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த உலகத்திலே இருக்கிற உண்மைகள் எல்லாம் நமக்கு மிக தெளிவாக புரிந்து விடுகிறது. அப்போ அந்த உலக துன்பங்களிலிருந்து, பற்றுக்களிலிருந்து நாம் விடுபட்டு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை அது கொடுக்கிறது. அப்போ மனதிலே நிறைய பதிவுகள் இருக்கிறது. அந்த பதிவுகளுக்கு தகுந்தாற் போல மனம் செயல்படுகிறது. அப்ப அந்த பதிவுகள் முன்னர் பெற்றதற்கு தகுந்தாற் போலதான் அது செயல்படும் அப்படிங்கிறத நம்ம முதல் புரிந்து கொண்டு, அவற்றிற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்காமல், இயற்கையில் நடக்கிற செயல்கள் எல்லாமே மிக சரியாக திட்டமிட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து உணர்ந்து நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்வோமேயானால் அது ஒரு ஆனந்தமான வாழ்வாக அமையும். அது ஒரு விருப்பு வெறுப்பற்ற ஒரு வாழ்வாக அமையும். இந்த விருப்பு வெறுப்பு தான் நம்ம வாழ்க்கையில துன்பத்திற்கு காரணமா இருக்கு. மகரிஷி சொல்வாங்க, விருப்பத்தை ஒழிக்க முயல வேண்டாம், வெறுப்பை ஒழித்தால் அதுவே மேன்மை நல்கும் என்று சொல்வார்கள். நமக்கு நிறைய இடங்களிலே நாம வெறுப்புணர்வை பார்க்கிறோம். நமக்கு இயல்பாகவே அது ஏற்படுகிறது. ஆமா, எல்லாம் வல்ல இறைவனே எல்லாமாக மாறி இருக்கும்போது எதை நாம வெறுத்தாலும் அது இறைவனை வெறுப்பதற்கு சமமான ஒரு செயலாக அமைந்துவிடும். எதை நாம் குறை கூறினாலும் அது இறை தன்மையை குறை கூறுவதான செயலாக அமைந்துவிடும். எங்கு நாம் வாழ்க்கையில புலம்பினாலும் அது நம்முடைய இறை செயலை தவறாக, குற்றமாக, குறையாக கூறி புலம்புவதாக ஆகிவிடும். இப்ப இந்த இடத்துல எல்லாம் ஆன்மீகத்தில் உயர்ந்து வர்றவங்க கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். இப்ப எதையும் வெறுக்காத, எதையும் குறை கூறாத, எதையும் பற்றியும் புலம்பலற்ற ஒரு மனிதர்களாக நாம மாற்றம் பெறணும்னா இந்த தத்துவ புரிதல் நமக்கு வேணும். மனம் பற்றியது மீண்டும் அதைத்தான் அங்கதான் வந்து நிற்கிறேன் நான். உங்களுடைய மனம் பல்வேறு விதமான பதிவுகளை பெற்றதனுடைய அடிப்படையில உங்களுக்கு இது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது.
அப்போ அந்த மனம் பெற்றிருக்கிற பதிவுகளிலே நிறைய இடங்களிலே நாம் சிக்கி இருக்கிறோம், தெளிவின்றி சிக்கி இருக்கிறோம். அப்ப அது தெளிவுபடும் போதுதான் அந்த மாற்றம் என்பது நமக்குள்ள நிகழும். மன மாற்றம் தான் வாழ்க்கையினுடைய மாற்றம். நல்லா புரிஞ்சுக்கங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனம் போல் வாழ்வு. மனமே நம் வாழ்வினுடைய விளைநிலம் என்றெல்லாம் மகான்கள் நமக்கு விளக்கி இருக்கிறார்கள். அப்ப நம்முடைய மனம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் முதல்ல ஒரு ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். என்னுடைய மனம்தான் சரி, எப்படி உங்களுடைய உடல் சரியில்லைன்னா உடலை போய் ஆய்வு செய்து பார்க்கிறோமோ, உடலிலே எந்த ஓட்டம் குறைபாடாக இருக்கிறது, எது அதிகமாக இருக்கிறது, எந்த உறுப்பு எப்படி செய்கிறது, வேலை செய்கிறது என்பதை பரிசோதிக்கிறோமோ, அது போல என்னுடைய மனதை நான் ஒரு பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும். இந்த மனதிலே எந்த மாதிரியான தன்மை இருக்கிறது, எந்த மாதிரியான குணங்கள் இருக்கிறது, சரிங்களா? அப்போ அது பிபி இருக்குன்னா பிபிக்கு தகுந்த மாதிரி ஒரு உணவை கொடுப்பது போல, இந்த மனதிலே கோபம் இருக்கிறதுனா அதற்கு தகுந்த மாதிரியான மாற்று செயலை நாம் ஏற்படுத்தும் போது மனதிலே மாற்றம் ஏற்படும். மனதிலும் பல நோய்கள் இருக்கிறது. உடலிலே நோய்கள் இருப்பது போல மனதிலும் கோபம், பொறாமை, கவலை, வஞ்சம், வெறுப்பு, தற்பெருமை, தேவையற்ற பேச்சு, சரியாங்க, தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாமே மனிதர்கிட்ட அதிகமாக இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் நம்ம கண்டறிய வேண்டும். இனம் கண்டறிந்து நம்மை நாமே ஆய்வுக்கு உட்படுத்தி இதை மாற்றி அமைப்பதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டா மிக விரைவில் இந்த மனமாற்றம் என்பது நிகழும். இது ஆய்வு செய்தால் மட்டும்தான் நிகழும். தன் குற்றம் குறை கடமை தன்னுள் ஆய்ந்து என்று மகரிஷி சொல்வார்கள். தன் குற்றம் குறை கடமை தன்னுள் ஆய்ந்து தான் கண்டு தன்னை திருத்தும் தகைமை வந்தால், தான் கண்டு தன்னை திருத்தும் தகைமை வந்தால் ஏன் குற்றம் பிறர் மீது சுமத்தக்கூடும், ஏன் குற்றம் பிறர் மீது சுமத்தக்கூடும், ஏதேனும் கண்டாலும் மன்னித்தாலும் மேன்மைக்கே மனம் உயரும் என்று சொல்வார்கள். இந்த மன்னிக்கக்கூடிய தன்மை நம்முடைய தன்மையாக இருக்க வேண்டும், நம்முடைய இயல்பாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம ஆன்மீகத்திலே ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும்.
என்ற அளவிலே நம் மனதை பற்றிய ஒரு புரிதலுக்கு நாம் வர வேண்டும். அதில் நாம் பெற்ற பதிவுகள் தான் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த புரிதலிலே தெளிவுகளை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இயற்கையில் எல்லாமே மிக சரியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, அங்கு தவறு நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்ற புரிதலோடு நாம் நல்ல செயல்களிலே ஈடுபடுவதுதான் நாம் ஞானம் பெறுவதற்கான தகுதியாக இருக்கும் என்று கூறி இந்த சிந்தனையை நாம் நிறைவு செய்கிறோம். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலினுடைய கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ இந்த இன்று மாலை ஒரு சிறப்பு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த 3 நாள் ஆன்மீக பற்றை வகுப்பு மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. உண்மையாலுமே மிக அற்புதமாக நடைபெற்றது என்று சொல்லலாம். அதற்காக அருள் தண்டாற்றிய உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், நன்கொடை கொடுத்து உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே மிகப்பெரிய நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறோம். இறை நினைவில் நின்று குருவின் ஆசிகளோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அன்பர்கள் அவங்களுடைய அனுபவ உரையை இன்று மாலை நம்ம எல்லாருக்காகவும் ஜூமில் வந்து பகிர்ந்துக்க இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே நிச்சயமாக கலந்து கொண்டு அந்த அனுபவத்தை நீங்கள் அனுபவிங்க. ஏன்னா அவங்க பெற்ற அனுபவத்தை அவங்க பேசும்போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்து நிகழும். நம்ம கூடிய விரைவில் இதே மாதிரி இன்னொரு பற்றை வகுப்பை தொடங்கலான்னு எல்லா அன்பர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நிச்சயமாக நம்ம வந்து செயல்படுத்துவோம். இது உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நம்புகிறோம். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்கள இன்னைக்கு மாலை சிந்தனை வரைக்கும் நிச்சயமாக கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.